வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வதால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கீரை அப்படின்னாலே இரும்பு சத்து மட்டும்தான் அதிகம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கீரைகளில் இல்லாத கனிம சத்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஒவ்வொரு கீரைக்குமே ஒவ்வொரு தனித்தன்மையான மருத்துவ குணங்களும் இருக்குது. அந்த மருத்துவ குணங்களுக்கு காரணமான ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றியும், அந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன நோய்கள் நமக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுகிறது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலைக்கீரை உங்களுக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். பசலைக்கீரை மிக எளிதாக கிடைக்கக்கூடிய வீடுகளில் தொட்டியில் வைத்தே கூட நம்ம வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரத சத்து, பொட்டாசியம், இரும்பு சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்குது. இந்த பசலைக்கீரையை தொடர்ந்து உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்டெல்லாம் கரெக்டான அளவில் இருக்கும். குழந்தைகளுக்கு கூட நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கப்படும். இந்த பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் ரத்த அழுத்தத்தை, அதாவது பிபியை நமக்கு கண்ட்ரோல் பண்ணி இதய ஆரோக்கியத்தெல்லாம் நமக்கு மேம்படுத்தும். மணத்தக்காளி கீரையும் மருத்துவ நன்மைகளை கொண்டது தான். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்னு நமக்கு தெரியும். மணத்தக்காளி கீரையில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்களும் மினரல்களும் அதிகமாக இருக்குது. இந்த மணத்தக்காளி கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும்போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆகியவற்றை சரி செய்யும். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை இது தடுக்கும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள்லாம் அடிக்கடி இந்த கீரையை வந்து உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். புதினா கீரையும் நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம அதை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் புதினாவில் அதை தவிர்த்தும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. இந்த புதினாவில் மென்தால் பண்புகளும் விட்டமின் சி எனும் உயிர் சத்தும் அதிகமாக இருக்கிறதால இது நரம்பு செல்களை தூண்டி புத்துணர்ச்சியை கொடுக்கும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும், வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்கும், குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலியை குறைக்கக்கூடிய தன்மையும் கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மையும் புதினாவுக்கு உண்டு. கருவேப்பிலை கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். கருவேப்பிலை தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் அது ஒரு கீரை வகை தான் அப்படின்றது வந்து பல பேருக்கும் தெரியாது. கருவேப்பிலையும் கீரை வகை தான். கருவேப்பிலையை வெறும் வாசனைக்காக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு அது அப்புறமா தூக்கி வீசிடக்கூடாது. கருவேப்பிலையில் இரும்பு சத்து, விட்டமின் சி எனும் உயிர் சத்து, பாஸ்பரஸ், விட்டமின் ஏ உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைய நிறைந்திருக்கு. கருவேப்பிலையை பொடியாகவோ துவையலாகவோ செய்து உணவுல தொடர்ச்சியாக சேர்த்து கொண்டு வரும்போது ரத்த சோகையை குறைத்து ஹீமோகுளோபினுடைய கவுண்டெல்லாம் கரெக்டாக வச்சுக்கலாம். கண் பார்வையை அதிகரிக்கும் கருவேப்பிலை, கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை கருவேப்பிலை மேம்படுத்தும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையுமே வந்து தீர்க்கும் கருவேப்பிலை. முருங்கை கீரை எடுத்துக்கொள்ளும் போது மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். முருங்கை கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை முருங்கைக்கீரை. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை பிரச்சனைகளையுமே முருங்கைக்கீரை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத கீரை அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இரும்பு சத்து அனிமியாக குறைத்து ஹீமோகுளோபினை அதிகரிக்கும். ரத்த ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து நம்ம கண்ட்ரோலாக இருக்கும். ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளை எல்லாம் கியூர் பண்ணி கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையுமே வராமல் தடுக்கும். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. இந்த கீரையில் 3 வகைகள் இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி என 3 வகைகள் இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகள்லாம் சரி செய்யப்படும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் சரி செஞ்சு கண் பார்வை கூர்மையாக ஆரம்பிக்கும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைச்சி உடல் எடையும் கட்டுக்குள்ள வைக்கும். பாலைக்கீரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய கீரை தான். அதனாலேயே அதனுடைய மகத்துவம் குறித்து நமக்கு தெரிவது கிடையாது. ரத்த சர்க்கரையினுடைய அளவை பாலைக்கீரை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரை. இதை வந்து மசியலாக, கடையிலாக மட்டும் கிடையாது, பாலைக்கீரையை ஸ்மூத்தியாக, சேலட்டுகளில், தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளை கூட சேர்த்து சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் கே, காப்பர், ஜிங்க் சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் இது எல்லாமே நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். இந்த கீரை வந்து மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல செய்து எடுத்துகிட்டு வரும்போது வயிற்று உப்புசம் உள்ளிட்ட பிரச்சனையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். முடக்கத்தான் கீரை வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கும். முடக்கத்தான் கீரை எலும்புகளை வலிமையாக வைக்கிறதுக்கு, அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸ்களை குறைக்கிறதுக்கும் அற்புதங்களை செய்யும். அதனால தான் இதுக்கு பேரே வந்து முடக்கு அறுத்தான் கீரை. முடக்குவாதம் உள்ளிட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்க செய்கிறதால தான் இதுக்கு முடக்கத்தான் கீரை அப்படின்ற பேரே இருக்குது. பெண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கிறதுக்கு இந்த முடக்கத்தான் கீரை வந்து ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ முடக்கத்தான் கீரையை எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து நம்ம முடக்கத்தான் கீரையை வந்து நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவில் கலந்தோ கூட எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் நமக்கு முடக்கத்தான் கீரை வந்து குறைச்சிரும். வெந்தயக்கீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மை கிடைக்கும். வெந்தய விதைகள் எடுக்கும்போது நம்முடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அது எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு கிடைக்கும். வெந்தயக்கீரை ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோடு உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும், இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியை தூண்டும், கண் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு இந்த வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்சத்து மலச்சிக்கல் ஏற்படாமலும் நமக்கு வந்து தவிர்க்கும். சிறுகீரை எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சிறுகீரை அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C எனும் உயிர் சத்து ஆகிய விட்டமின்களும் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிறுகீரை தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரையை உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவது தடுக்கும். எலும்பு மற்றும் நரம்புகளை சிறுகீரை வந்து வலிமையாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தையும் சிறுகீரை மேம்படுத்தும். தினமும் ஏதாவது ஒரு கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வதன் மூலமாக பொதுவான நன்மைகளையும் நம்ம பெற முடியும். கீரைகள் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்சத்துக்கள் ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். அதோடு மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே தீர்க்கும். கீரைகள் உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதோடு எலும்புகளையும் வலுப்படுத்தும். தினமும் கீரையை உணவுகளை சேர்க்கிறதால அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய கவுண்டெல்லாம் மிக சரியான அளவில் இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை கீரைகள் வெளியேற்றி நம்மளுடைய உடலை நச்சு நீக்கம் செய்து கண் ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. அதோடு ரத்த சர்க்கரையினுடைய அளவையும் ரத்த அழுத்தத்தினுடைய அளவையும் கண்ட்ரோலில் வைக்குது. அதாவது பிபி, சுகர் ரெண்டுமே நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும்.
கீரையை தினசரி உணவுகளில் பல விதங்களை நம்மளால் சேர்த்துக்கொள்ள முடியும். எல்லா வித கீரைகளையுமே கடையலாகவும் பருப்பு சேர்த்து கடையலாகவும் எடுத்துக்கலாம். கீரையை நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து பொரியலாகவும் எடுத்துக்கலாம். பாலைக்கீரை உள்ளிட்ட சில கீரை வகைகளை மட்டும் நீங்கள் சேலட் போன்றவற்றில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை உள்ளிட்ட கீரைகளை உலர்த்தி பொடி செஞ்சு அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எந்த ஒரு கீரைகளையுமே நீங்கள் சமைத்து உண்ணும்போது அந்த கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரைகளை நீங்கள் சமைக்கிறது எப்போதுமே உங்களுக்கு வந்து ஆரோக்கியம். கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அந்த கீரையை நீங்கள் சுத்தமாக கழுவணும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய மண் இருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை கூட அடிச்சிருக்கலாம். அதனால் கல் உப்பு கலந்த நீரில் சிறிது நேரம் கீரையை வச்சு அலசுவது நல்லது. அதுக்கப்புறம் அதை சமைக்கலாம். அதே போல் கீரையை சமைக்கும்போது அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடாது, நீண்ட நேரம் சமைக்கக்கூடாது. அப்போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கெல்லாம் வீணாகிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேர் வந்து ஃபேஷனாக கீரைகளை குக்கரில் வச்சு சமைப்பாங்க. கீரைகளை குக்கரில் வச்சு சமைக்கிறத தவிர்த்து விடுங்கள். கீரையை லேசாக வதக்கி நீங்கள் சாப்பிட்டாலே முழுமையான ஊட்டச்சத்துக்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கீரைகளை வந்து பிடிக்காதவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நபர்களும் இருக்காங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா நிறைய கீரை வகைகளில் சோடியம் அதிகமாக இருக்கும். அதனால் சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படுபவர்கள்லாம் கீரைகளை வந்து அதிகமாக சேர்த்துக்கொள்ளக்கூடாது. அதே சமயம் என்ன கீரைகளை எந்த அளவுக்கு சாப்பிட வேண்டும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்போது தைராய்டு பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா எந்த வகை கீரைகளை எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்றத மருத்துவரினுடைய ஆலோசனையின்படி தான் நீங்கள் வந்து செய்யணும். ஸோ கீரைகளில் நிறைய மருத்துவமைகள் இருக்குது. அதை வந்து ஒவ்வொரு கீரைகள்லையும் ஒவ்வொரு வகை இருக்குன்றதால வாரத்தில் ஒரு தடவை கீரைகளை வந்து சுழற்சி அடிப்படையில் நீங்கள் சாப்பிட்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழலாம். மருத்துவ அறிவுரையின்படி எந்த அளவுக்கு கீரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே எடுத்துக்கிறது நல்லது. நீங்களே தெரியாமல் எப்போதுமே அளவுக்கு அதிகமாக கீரைகளை சாப்பிடாதீங்க. அப்படியே நீங்கள் சாப்பிட்னாலும் அளவோடு தான் கீரைகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.